தேய்பிரை அஷ்டமியில் இந்த பைரவர் நூற்றி எட்டு போட்டியை சொல்லி வழிபடுவதால் பிறவி பிணி நீங்கி கஷ்டங்கள் படிப்படியாக குறையத் தொடங்கும் பைரவர் நூற்றி எட்டு போட்டி துதிகள் ஓம் பைரவனி போட்டி ஓம் பயநாசகணி போற்றி ஓம் அஷ்டரூபணி போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அகந்தை அகந்தையளிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் ங்க பைரவணி போட்டி ஓம் ஆனந்த பைரவணி போட்டி ஓம் ஆலய காவலனி போட்டி ஓம் இன்னல் பொடிப்பவனி போட்டி ஓம் இடுகாட்டில் இருப்பவனி போட்டி ஓம் உக்ரபைரவணி போட்டி ஓம் ஏந்தியவனி போற்றி ஓம் உதிரம் குடித்தவனி போற்றி ஓம் உன்மத்த பைரவனி போற்றி ஓம் உரம் கையில் காப்பவனி போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனி போற்றி ஓம் எல்லை தேவனி போற்றி ஓம் றிறங்குபவனி போற்றி ஓம் கபால தாரியே போற்றி ஓம் கங்காழமூர்த்தியே போற்றி ஓம் கர்வபங்கனி போட்டி ஓம் கல்பாந்தபைரவனி போட்டி ஓம் கதாயுதனி போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனி போற்றி ஓம் கருமீக நிறனி போற்றி ஓம் கட்வாங்க தாரியே போற்றி ஓம் களவை போனி போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கால பைரவனி போற்றி பாலிகர் தேவனி போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனி போட்டி ஓம் காலாஷ்டமிநாதனி போட்டி ஓம் காசிநாதனி போற்றி ஓம் காவல் தெய்வமீ போட்டி ஓம் க்ரோதபைரவனி போட்டி ஓம் ியனி போனி போற்றி ஓம் சண்ட பைரவனி போற்றி ஓம் சட்டை நாதனி போற்றி ஓம் சம்ஹார பைரவனி போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனி போற்றி ஓம் சிவத் தோன்றலே போற்றி ஓம் யத்து இருப்போணி போற்றி ஓம் சிஷ்ககனி போட்டி ஓம் சீர்காழித்தேவனி போட்டி ஓம் சுடர்ச்சடயணி போட்டி ஓம் சுதந்திர பைரவணி போட்டி ஓம் சிவ அம்சனி போட்டி ஓம் பைரவனி போற்றி ஓம் சூலதாரியே போற்றி ஓம் சூழ்வினை யறுப்பவனி போற்றி ஓம் செம்மேனியனி போற்றி ஓம் கேத்திரபாலனி போட்டி ஓம் தட்சனை அளித்தவனி போற்றி ஓம் தலங்களின் காவலனி போற்றி ஓம் தீது அளிப்பவனி போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனி போற்றி ஓம் தெற்கு நோக்கனி போற்றி ஓம் தைரியம் அளிப்பவனி போற்றி ஓம் நவரசரூபனி போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனி போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனி போற்றி ஓம் நரகம் நீக்குபவனி போற்றி ஓம் நாய்வாகன நீ போட்டி ஓம் அருள்பூனி போற்றி ஓம் நிமலனி போற்றி ஓம் நிர்வாணனி போற்றி ஓம் நிறைவழிப்பவனி போற்றி ஓம் நின்றருள்வோனி போற்றி ஓம் பயங்கர ஆயுதனி போற்றி ஓம் பகையளிப்பவனி போற்றி ஓம் பரசு ஏந்தியவனி போற்றி ஓம் குறைவோ நீ போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனி போற்றி ஓம் பால பைரவனி போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமீ போற்றி ஓம் பிரளைய காலனி போற்றி ஓம் பிரமசிரச்சேதனி போற்றி ஓம் பூஷண பைரவனி போற்றி ஓம் பூதங்களின் நாதனி போற்றி ஓம் பெரியவனி போற்றி ஓம் பைராகியர் நாதனி போற்றி சகனி போற்றி ஓம் மகோதரணி போற்றி ஓம் மகாபைரவணி போற்றி ஓம் மலையாயுயர்ந்தவனி போற்றி ஓம் மகா குண்டலனி போற்றி ஓம் மார்த்தாண்டபைரவணி போற்றி ஓம் ീ പോറ്റി ഓം മുക്തി അരുൾബോണി പോറ്റി ഓം മുനീശ്വരണി പോറ്റി ഓം മൂലമൂർത്തിയെ പോറ്റി ഓം ജമവാദനൈക്ക് പോറ്റി ഓം ജാവ கும்மிழியவனி போற்றி ஓம் ருத்ரனி போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் படுகைரவனி போற்றி ஓம் படுகூர்நாதனி போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனி போற்றி ஓம் வடைமாலை பெரிய நீ போட்டி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமணர்க்கு அருளியவனி போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனி போற்றி ஓம் விபீஷண பைரவனி போற்றி ஓம் விழாமல் காப்பவனி போற்றி போற்றி